நாங்களும் தேசியத்தில் இருக்கிறோம் தாங்க, நாங்கள் அந்நியர் கிடையாது, இந்த தேசத்தோடு நாங்களும் நிற்கிறோம், இந்த இராணுவ வீரர்களோட நாங்களும் நிற்கிறோம்.
ம். ம்.
ஆனால் இந்த இதை வந்து bjp எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க.
ம்.
அரசு வந்து ஏன் இதை சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட நாங்கள் வெளியிடுற காட்சிகளை மட்டும் வெளியிடுங்கன்னா இது செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட விஷயம், பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்கள் இணையதளத்தில் வந்து நீங்களாக எடுத்து நீங்களாக உலாவ விட்டால் எதிரிக்கு அது சாதகமாயிடும்ல. விளையாடும் India, துவைத்து விளையாடும் India, ரொம்ப அமைச்சரான சின்ன பசங்க இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் யூஸ் பண்ணுற மாதிரி சாதாரண வார்த்தைகளை போட்டு உண்மையிலேயே வந்து அதுக்கு எடிட்டோரியல்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரியல.
ம்.
இந்தோனேஷியாவில் வந்து ஒரு ராக்கெட் வந்து சுற்றிட்டே போவாங்க,
ம்.
உருளை வடையில் இருக்க ஒரு ராக்கெட் வந்து சுற்றிட்டே போகும். India ட்ரோனை வீழ்த்தியதுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோக்கு டேக்லைன் போடுறாங்க. 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ், 1 மில்லியன் வியூஸ் வந்து அந்த போயிருக்கு. எதிரி நாட்டை குறித்து நீ ஆதரவு தெரிவிச்சு பேசுற உனக்கு அசிங்கமா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த நிருபர் கேட்பாரு. என்கிட்ட இந்த கேள்வி கேட்குற உனக்கு அசிங்கமா அந்த சின்ன பையன் சொல்லுவான். அடுத்த வரி இப்படி முடியும். ஒரு சின்ன பையனுக்கு அறிவு இந்த ஊடகங்களுக்கு வந்து நிச்சயமாக இல்லைங்கிறதான் இதை காட்டுது.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை Subscribe செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் இளமாறன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். wire அப்படிங்கிற ஒரு இணையதளம் செய்தி ஊடகங்களில் குறிப்பாக இணையதளத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாற்று ஊடகமாக பார்க்கக்கூடிய ஒன்று தான். பலராலும் ஒரு மாற்றாக ஒரு உண்மைகளை தரக்கூடிய ஒரு நிறுவனமாக பல India முழுமைக்கும் ஒரு வாசகர் கொண்ட ஒரு தளம். அந்த சேனல் முதல்ல முடக்கப்பட்டிருக்குது. பிறகு சில நேரங்களுக்கு அப்புறம் அது வந்திருக்கு வேற ஒரு இல்லை, மறுபடியும் உடனே அது ஓப்பனும் ஆகியிருக்கு. wire சார்பாக சொல்லும்போது இந்த முடக்கங்கிறது இந்திய அரசால் எங்களுக்கு செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிக்கையுமே போட்டிருக்கிறாங்க. இப்போது wire இணையதளம், அதாவது ஏற்கனவே வந்து மத்திய அரசு இது மாதிரி ஒரு வார் நடக்குதுன்னா நாங்கள் வெளியிடக்கூடிய செய்திகளை தான் வெளியிடணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில் பல ஊடகங்களும் பல வகையான செய்திகளை போடும்போது wire தளம் குறிப்பாக முடக்கப்பட்டதுக்கு என்ன காரணமாக இருக்கும், இந்த அரசியல் எப்படி புரிஞ்சுக்கிறது?
பொதுவாக ஊடகம் வந்து இந்த இப்போ இருக்கிற இந்த சோஷியல் மீடியா வந்த பிறகு தனிநபரோட வெளிப்பாடு இருக்கு இல்லைங்களா, அவங்களோட கருத்துக்கள் அதை சார்ந்து வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அரசு சார்ந்த வெளியீடுகள் வந்து இல்லாமல் இருந்துச்சு. ரெண்டாவது, wire கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு அமைப்புக்குள்ள wire இணையதளம் கிடையாது, அவங்க சுதந்திர அமைப்பு அவங்க.
ம்.
ரெண்டாவது, அவங்க ரொம்ப முந்தி வந்து சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன், முடக்கப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு.
ம்.
சில பகுதிகளில் அவங்களோட இணையதளம் வேலை செய்யலை, மற்ற பகுதிகளில் வேலை செஞ்சிருக்கு. எங்கெல்லாம் சென்சேஷனல் இருக்கோ அந்த இடத்துலலாம் வேலை செய்யலை. ரெண்டாவது, அதிகாரப்பூர்வமாக வந்து அரசும் அறிவிக்கல, உங்களோட இணையதளம் முடக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு அரசு அறிவிக்கலை. இவங்க முன் வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ வேலை செய்யுது wire.
சரி, இப்போது பொதுவாக வந்து ஊடகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பகல்காம் தாக்குதல், அதை தொடர்ந்து அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்திய அரசாங்கமும் இப்போ வந்து இராணுவத்தின் மூலிமா அதற்கான பதிலடிகளை கொடுத்துட்ருக்காங்க. இப்போது அதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இப்போ இந்த விஷயத்துக்கு அப்புறம் ஊடகங்களுடைய அணுகுமுறை இந்த விஷயங்களை எப்படி இருக்குது? பல சர்ச்சைகள் ஆகிறதையும் பார்க்க முடியுது. இந்த ஊடகங்கள் அந்த எத்திக்கலாக தான் இருக்காங்களா?
அதாவது இது கொண்டாட்ட மனநிலையில் வந்து ஊடகங்கள் இருக்குது. அவங்களோட மீடியா பசிக்காக என்ன பண்ணுறாங்க, தேவையில்லாத தம்ப்நெயிலை கிரியேட் பண்ணுறாங்க.
ம்.
தரம் வாய்ந்த ஊடகம் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து படிச்சிருக்காங்க. இந்த கொஞ்சம் பேர் எழுத படிக்க தெரிஞ்சவங்க வந்து டீ கடையில் உட்கார்ந்து பேப்பர் படித்ததுக்கான வரலாறு கொண்ட ஒரு தினத்தந்தின்ற ஒரு செய்தி நிறுவனம் இன்றைக்கி அவங்களோட ஊடகத்தில் வர அந்த தம்ப்நெயில்லாம் பார்த்தீங்கன்னா அடித்து விளையாடும் India, துவைத்து விளையாடும் India, ரொம்ப அமைச்சரான சின்ன பசங்க இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் யூஸ் பண்ணுற மாதிரி சாதாரண வார்த்தைகளை போட்டு உண்மையிலேயே வந்து அதுக்கு எடிட்டோரியல்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரியல.
ம்.
அந்தளவுக்கு ரொம்ப சின்னத்தனமான மக்களை வந்து வைபிங் India, போரை வந்து வைப் பண்ணுறது இது சரியான புகுந்தது India, கராச்சி அடித்து நொறுக்கியது India, இதெல்லாம் வந்து மக்கள் வந்து தேவையில்லாத டெம்ப் பண்ணுற விஷயம்.
ம். ம். இஸ்லாமாபாத்துக்குள் புகுந்த India.
போருங்கிறது நல்ல விஷயம் கிடையாது இல்லைங்களா? இன்னைக்கு 22 பேர் வந்து காஷ்மீரில் இறந்துருக்காங்க.
ம்.
அப்பாவி பொதுமக்கள் தானே.
ம்.
நம்ம வந்து பொதுமக்களுக்காக கிடையாது, இராணுவத்துக்காகவும் நம்ம வந்து வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கு இல்லையா? இராணுவத்துக்கும் குடும்பம் இருக்குல்ல.
ம்.
இன்னைக்கு அங்கே போர் நடந்துட்டு இருக்கு. அங்கே இருக்க முன்களத்தில் இருக்கிற ஃப்ரண்ட் லைனில் இருக்க ஒவ்வொரு இராணுவ வீரரோட குடும்பம் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இன்னைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது இல்லை.
ம்.
அதனால வந்து போர் அத்தியாவசியமற்றது, போர் தேவையில்லாதது, மனித குலத்துக்கு தீங்கானது. இந்த போரை வந்து பேச்சுவார்த்தை மூலியமா நிறுத்துறது தான் வந்து ஒரே வழி. மீடியாக்கள் இதை வந்து நிதானிச்சு வந்து வெளியிடணும், செய்தியை பொறுப்போடு வெளியிடணும்.
ம்.
போர் அத்தனை வந்து சுவாரஸ்யமானது கிடையாது. இங்கே இருக்கிற வரைக்கும் வந்து போர் வந்து உங்களுக்கு வந்து விளையாட்டாக தெரியலாம். தினத்தந்தி அலுவலகத்துக்கு மேலே ஒரே ஒரு குண்டு விழுந்த பிறகு தினத்தந்தி அலுவலகத்துக்கு தெரியும் போர் எத்தனை கொடூரமானது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி.
ம்.
இப்போ வந்து ஒரு கட்டிடத்தை கட்டுறதுக்கு 50 வருஷம் ஆகுதுங்க.
ம்.
50 வருஷத்தோட உழைப்பு தான் ஒரு கட்டிடம்.
ம்.
ஒரு வினாடிக்குள்ளே அந்த கட்டிடம் தரமட்டமாச்சுன்னா திருப்பி எந்த காலத்தில் வந்து அவங்க கட்டிடத்தை கட்டுவாங்க?
ம்.
அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாதுல்ல போர். எத்தனை மனிதர்களோட உயிர் வலி இருக்குது அதில், எத்தனை மனிதனோட வேதனை இருக்குது.
ம்.
அது வந்து கொண்டாடுற மனநிலைக்கு இவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியல.
ம்.
மீடியா வந்து நிச்சயமாக வந்து அரசு வந்து இதை தலையிட்டு இது எல்லாத்தையும் தடுக்கணும்.
ம்.
இது வந்து சரியான அணுகுமுறை கிடையாது.
ம். இப்போது அரசு தரப்புலேயே வந்து சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வார் சம்மந்தமானதை நியூஸ் வந்து அரசு தரப்பில் என்ன வருதோ அந்த செய்திகளை தான் வெளியிடணும் அப்படின்னே சொல்லியிருக்கிறாங்க. யாரும் வந்து லைவ் கேமரா போட்டு வர்றது, இராணுவத்தில் நடமாட்டமாகிற பகுதி, இது எல்லாமே நீங்கள் வந்து நேரலை செய்யக்கூடாது அப்படின்லாம் ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த அந்த எல்லைகளை மீறி இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாமா? இந்த மாதிரியான தமிழ்லைன்ஸ், இந்த மாதிரி செய்திகள்லாம்.
நிச்சயமாக மீறிட்டாங்க. இன்னைக்கு இருக்க ஊடகத்தோட வேலை என்னன்னா யார் முந்தி செய்தி தருவதுங்கிறது தான். அது உண்மையா பொய்யா, வீடியோ கேமெல்லாம் எடுத்து இணையதளத்தில் போட்டு இதை வந்து இந்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு காட்சி வெளியீடு இருக்குது, வெறி தான் அது. நம்மளோட இதில் முந்தி கொடுக்குறோமா, அது உண்மையா பொய்யா ஃபேக்ட் செக் பண்ணுறது எதுவுமே கிடையாது. இவங்களோட இணையதளத்தையோ இல்லை இவங்களோட ஊடகத்தையோ வந்து மக்கள் பார்க்கணும். பிரேக்கிங் நியூஸ்ன்றது ஒரு காலத்துல வந்து முக்கிய செய்திகளுக்கு தான் பிரேக்கிங் நியூஸான்றது. 10 செகண்டுக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ் கொடுக்குறது வந்து மக்கள் வந்து டெம்ப்ட் மனநிலையே வைக்கிறது தானே, அவங்க ஒரு பதட்டுக்குள்ளேயே வைக்கிறது தான். அது தேவையில்லாத விஷயம் தானே.
ம்.
அரசு வந்து ஏன் இதை சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட நாங்கள் வெளியிடுற காட்சிகளை மட்டும் வெளியிடுங்கன்னா, இது செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட விஷயம், பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்கள் இணையதளத்தில் வந்து நீங்களா எடுத்து நீங்களா உலாவ விட்டால் எதிரிக்கு அது சாதகமாயிடும்ல, அது பண்ணக்கூடாதுல்ல.
ம். இப்போது நீங்கள் இப்போ எதிரிக்கு சாதகம் அப்படின்னு சொல்லும்போது தான் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இந்திய அதாவது இராணுவத்தினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, இந்திய நம்முடைய இராணுவம் அந்த Pakistan அந்த தீவிரவாத முகாமையை குறிவைத்து இலக்கு வச்சு தகர்க்கப்பட்டது அப்படின்னா செய்திகள் அதிகாரப்பூர்வமாக வந்தது. இப்போ இவங்க வந்து Pakistan உக்குள் இறங்கிய India இஸ்லாமாபாத்துக்குள் புகுந்தது. இப்போ இதெல்லாம் வந்து இந்திய அரசுக்கு தெரியாதா? இதெல்லாம் வந்து அவங்க எதிரிகளுக்கு சாதகமாக அமையும், இது ஒரு ப்ரூஃபாக போயிடும், இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும், இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறாதா?
கட்டுப்பாடற்ற இணையதளமாக இருக்கு இல்லைங்களா, உங்களால் கட்டுப்படுத்த முடியலல்ல.
ம்
அதாவது இணையதளம்ன்றது ஒரு ஒரு மக்களும் செய்தி நிறுவனமாக மாறிடுறாங்கல்ல.
ம்
இவங்களுக்கு அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒரு விஷயமும் இவங்களுக்கு தெரியாது. தெரிகிற விஷயத்த வந்து அது உண்மையா பொய்யாங்கிறதுக்கு முன்னாடியே வந்து முன்னாடி வந்து முந்தி தள்ளுறது. கட்டுப்பாடு விதிக்கணும், இதுக்கெல்லாம் வந்து நிச்சயம் கட்டுப்பாடு.
ம்
ஏன்னா இது அரசாங்கம் வந்து பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை.
ம்.
நேரடியாக Pakistan உக்கு உள்ளே என்ன நடக்குதுன்றது தெரியாத போது நம்மளே வந்து நியூஸ் எடுத்து வெளியே விடுற மாதிரிலாம் இருக்குது. அரசு இதை வரைமுறைப்படுத்தணும். இல்லை அந்த பகுதிகளில் வந்து நிச்சயமாக வந்து இணையதளத்தை முடக்கணும், இல்லைன்னா வந்து ஒரு கட்டுப்பாடோடு நீங்கள் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு நெறிமுறைப்படுத்தணும்.
இல்லை, இது எந்த வகையில் எதிரிகளுக்கு சாதகமாக அமையும்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அது எப்படின்னு கேட்குறேன்.
இல்லைங்க, நில அமைப்பு இருக்கு இல்லைங்க. இப்போது நான் இங்கேருந்து அமெரிக்கா ஒரு கூகுள் மேப்பில் பார்க்குறதுக்கும் அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தன் வந்து ஃபோட்டோவை வெளியிடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம்
அவன் அங்கேருந்து சேட்டலைட்டில் பார்க்க முடியும், India வந்து சேட்டலைட்டில் பார்க்க முடியாங்க. தெருவில் என்ன நடந்திருக்கு, இப்போ அங்கேருந்து போட்ட குண்டு இங்கே விழுந்துச்சா இல்லையாங்கிறது அவனுக்கு கன்ஃபர்மேஷன் தெரியாதுங்க. எத்தனை பேர் உயிர் பலி ஆனாங்கன்ற கன்ஃபர்மேஷன் தெரியாது. சேதம் குறித்து அவனுக்கு எந்த விதமான கன்ஃபர்மேஷனும் இருக்காதுங்க. ஆனால் நம்மளே வந்து அதை வந்து கன்ஃபர்ஸ் பண்ணுற மாதிரி ஆன இல்லைங்களா. நம்ம அது வந்து எதிரிக்கு கொண்டாட்டம் தானே, அது நல்லது கிடையாதுல்ல.
ம் ம். இல்லை, நான் ஒரு பதிவு கூட பார்த்தேன்னா வைப் மூடுன்னெலாம் போட்டிருக்காங்க.
இவங்கெல்லாம் கேமராமேனை கூப்பிட்டு துப்பாக்கி கொடுத்து அமிச்சானா வைப் மோடு என்னன்னு தெரியும். நான் முன்காலத்து ஃப்ரண்ட் லைனில் போயிட்டு இவங்களை நிற்க வச்சா வைப் மோடு என்னன்னு இவங்களுக்கு தெரியும்.
ம் ம்
இங்கே உட்காந்துட்டு போடுறது வைப் மோடு கிடையாதுல்ல.
ம்
தேவையில்லாத அனாவசியமானது, நெறிமுறையற்றது. அரசு நேரடியாக வந்து தலையிட்டு இது எல்லாத்தையும் தடுத்தா மட்டும்தான் இது வந்து சரி வரும்.
ம். இல்லை, ஊடகத்தினுடைய சுதந்திரம் குறித்து பேசுகிறோம், அதை தாண்டி அறம்ன்றது இந்த இடத்துல.
ஆமாம், சுதந்திரம் வேறங்க. இப்போ இத்தனை மக்கள் இறந்தாங்கன்றது இல்லை, அந்த செய்தியை வந்து ஏதோ ஒரு இடத்துல அடக்குமுறை இருக்குது, அந்த இடத்துல வந்து நம்ம போயிட்டு செய்தி சேகரிக்கணும், அதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு சுதந்திரம். அதுதான் வந்து ஊடகத்துடைய வேலை.
ம்
தனிநபராக ஒருத்தங்க வந்து ஒரு பொருளை எடுத்து போட்டால் அது, அதாவது அந்த விஷயத்தை குறித்து இவங்களுக்கு உண்மையாக பொய்யாங்கிறது தெரியாது.
ம்
சரிங்களா? காலையில் ஒரு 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 இது பார்க்குறாங்க ஹிந்தி சேனலில் வந்து இந்த இந்தோனேஷியாவில் வந்து ஒரு ராக்கெட் வந்து சுற்றிட்டே போவாங்க.
ம்.
உருளை வடையில் இருக்க ஒரு ராக்கெட் வந்து சுற்றிட்டே போகும். India ட்ரோனை வீழ்த்தியதுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோக்கு டேக்லைன் போடுறாங்க. 1 மில்லியன் ஃபாலோயர்ஸ், 1 மில்லியன் வியூஸ் வந்து அந்த போயிருக்கு. எத்தனை பேருக்கு அது உண்மையாக பொய்யான்னு தெரியுங்க?
ஓ.
சரிங்களா? அப்போது அரசு வந்து இந்த விஷயத்துல வந்து, ஏன்னா இது வந்து செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட விஷயம், இதில் வந்து இப்போ நிச்சயமாக வந்து இதை தடுத்தே ஆகணும்.
ம்
ஏதாவது முன்னணியில் இருக்கிற ஒரு ஊடகங்களே இப்படி செயல்படும் போது தனிநபரோட நீங்கள் எப்படி நீங்கள் கட்டுப்படுத்துவீங்க?
ம் ம். இப்போது ஏற்கனவே பார்த்தோம், இந்திய அதாவது மத்திய அரசு சார்பாக வந்தக்கூடிய ஒரு தகவலில் ஒன்று, கிட்டத்தட்ட 8000க்கு மேற்பட்ட ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட்டுகள்லாம் வந்து முடக்கியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல.
முடக்கப்பட்டிருக்கு.
Pakistan உடைய அங்கே இருக்கக்கூடிய செய்திகள், இங்கே இருக்கக்கூடிய Pakistan சார்பாக இங்கே வரக்கூடிய வெப்சீரிஸ், இந்த மாதிரி எதுவுமே வந்து உள்ள அளவு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல. இப்போ அங்கே உள்ள செய்திகள் எதுவுமே இங்கே வரக்கூடாது, அங்கே உள்ள பிரதமருடைய வீடியோஸ் கூட இங்கே கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த தன்மையை நம்ம எப்படி பார்க்கறது?
இல்லை, தேசத்தோட பாதுகாப்பு நீங்கள் முன்னிறுத்தும் போது இதெல்லாம் நீங்கள் தடை பண்ணிடுறது அது அத்தியாவசியம் தானே உங்களுக்கு.
ம்
இப்போ தேசமாக நமக்கு வந்து மனித உரிமை மீறல் இது எல்லாத்தையும் தாண்டி தேசம் வந்து நமக்கு இந்த இடத்துல முக்கியமாக படுதுல்ல.
ம்
போர் அந்த எல்லை வரைக்கும் நடந்துட்டு வரைக்கும் சரி, எல்லையை தாண்டிடுச்சுன்னா நேரடியாக மக்கள் பாதிக்கப்படுவாங்கல்ல. இங்கே உள்ள தகவல் ஏதாவது ஒரு சின்ன துருப்பு கிடைச்சா கூட அது அவங்களுக்கு வந்து சாதகமாக போயிடும்ல. அதை கட்டுப்படுத்துறது சரி தானே, அதை நம்ம தவறு சொல்ல முடியாதுல்ல.
ம் ம் ம்
அதை நிச்சயம் கட்டுப்படுத்தி தானே ஆகணும். ஏன்னா உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை இது. அதாவது இவங்க போடுற ஒரு வீடியோவில் ஏதோ பின்புலத்தில் வந்து ஒரு டேங்கரோ இல்லைனா வந்து இராணுவத்தோட வண்டியோ ஏதோ ஒன்று தெரிஞ்சுதுன்னா அந்த இடத்துல என்ன இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும்ல.
ம். இப்போ இன்னொன்று என்னென்னா, இப்போ நான் இன்னொரு வீடியோ ஒன்று பீகாரில் நினைக்கிறேன், ஒரு சிறுவன் ஒரு பையன் ஒரு ஊடகம் கேட்குது, நீங்கள் வந்து என்ன இதுனா, நீங்கள் வந்து Pakistan ஐ கத்தம் செய்யலாமா அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் வேண்டியதில்லை, உன் பேர் என்ன, முகமது கைஃப் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது அங்கே இருக்கிறவங்களும் மனிதர்கள் தான், நீங்கள் ஏன் வெறுப்பு பிரச்சனை, ஒரு சின்ன பையன் வந்து சொல்கிறாரு. இப்போ ஊடகங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு செயலில், ஏதாவது இந்த இடத்துல வந்து போரை குறித்து ஆதரிச்சு வாங்குறதும், அது வேண்டாம் சொல்கிறவங்கள வந்து ஒரு Pakistan ஆதரவாளர் போல சித்தரிக்கிறதையும் நம்ம வீடியோக்களில் பார்க்க முடியுது. இப்போது வட இந்தியாக்கள்லையோ அல்லது இது வட இந்தியாக்களில் இந்த நிலைங்கிறது இருக்குது அப்படின்றத அங்கே உள்ள ஊடகவியலாளர் சொல்கிறத பார்க்க முடியுது. இப்போ அந்த நிலை இங்கே தமிழ்நாட்டிலையும் வருதா? இந்த விஷயத்தை ஒரு மதம் சார்ந்து கொண்டு போகிறத, இந்த போர் வேண்டாம்னு சொல்கிறவங்களை எதிர்நிலைப்படுத்துறதுல வலுக்கட்டாயமாக கேட்குற இந்த ஊடகத்தை அப்ரோச்சை எப்படி பார்க்கறது?
தவறு தானே. நீங்கள் அந்த வீடியோவோட அடுத்த வரியும் இருக்குது, எதிரி நாட்டை குறித்து நீ ஆதரவு தெரிவிச்சு பேசுற உனக்கு அசிங்கமா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த நிருபர் கேட்பாரு. என்கிட்ட இந்த கேள்வி கேட்குற உனக்கு அசிங்கமா இல்லைன்னு அந்த சின்ன பையன் சொல்லுவான். அடுத்த வரி இப்படி முடியும். ஒரு சின்ன பையனுக்கு அறிவு இந்த ஊடகத்துங்களுக்கு வந்து நிச்சயமாக இல்லைங்கிறதான் இதை காட்டுது.
ம்
மக்களுக்கு நேரடியாக அந்த போர் மேலே எந்த விருப்பமும் கிடையாதுங்க. எந்த மக்களும் வந்து போரை வந்து விரும்ப மாட்டாங்க.
ம்
சென்னையில் நம்ம வந்து ரொம்ப சொகுசாக உட்காந்துட்டு இருக்கோம்.
ம்
நேற்று நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 22 விமான நிலையங்கள் வந்து மூடி இருக்காங்க.
ம்
அவசரத்துக்கு போகிறதுக்கு எங்கே போவாங்க? எத்தனையோ பேருக்கு மருத்துவ தேவை இருக்கும், எத்தனையோ பேர் முக்கியமான நிகழ்ச்சிக்கு போக வேண்டியிருக்கும், எத்தனையோ பேருக்கு அவசர அழைப்பு இருக்கும். இதெல்லாமே இந்த போர் தடுக்குது இல்லை. எத்தனை பேரோட நேரம் விரயமாகுது, எத்தனை பேரோட பணம் விரயமாகுது.
ம் ம்.
வட இந்திய ஊடகம் வந்து வலிஞ்சு திணிச்சு இதில் வந்து தேசியத்தை ஊற்றணும்னு பார்க்குறாங்க.
ம்.
தேசியம்ங்கிறது வந்து அது இன்னொரு கட்டமைப்பு என்ன பண்ணுறாங்கன்னா, இஸ்லாமியர்களாக இருந்தால் நிச்சயமாக வந்து Pakistan உக்கு தான் வந்து ஆதரவு தெரிவிப்பாங்கன்றாங்க. அப்படி எந்த இதுவுமே ஆதாரமும் உங்களுக்கு கிடையாது.
ம்.
India வில் இருக்கிற எந்த இஸ்லாமியரும் Pakistan உக்கு நிச்சயமாக ஆதரவு தெரிவித்ததாக வரலாறே கிடையாது.
ம்.
எல்லா முஸ்லீம்களும் இந்தியர்கள் முதல்ல. அவன் என்னைக்காவது ஒரு நாள் ஆச்சு India Pakistan கிரிக்கெட் மேட்ச் ஆடும்போது என்னைக்காவது ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு இஸ்லாமியர் வந்து Pakistan ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இஸ்லாமியர் விருப்பப்பட்டிருப்பானா இங்கே?
ம். இல்லை, ஆனால் இப்போ India Pakistan மேட்ச்சு தமிழ்நாட்டில் இங்கே விளையாட்டாக பார்க்குற கண்ணோட்டம் இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் வட இந்தியாக்கெல்லாம் அப்படி இருக்காது. அன்னை ஆ.
நாகரிகம், படிப்பு, தமிழ்நாடு முன்னேறி இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
தமிழ்நாடு மக்கள் நாகரிகம் அடைஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்.
வட India வில் நாகரிகம் இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
அவங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறது இல்லைன்னு அர்த்தம். கல்வி முறை வந்து கட்டாய கல்வி முறையை அவங்க வந்து பயன்படுத்திக்கிறது இல்லைன்னு அர்த்தம். வேலைக்கு போகிறது இல்லைன்னு அர்த்தம். அதனோட வெளிப்பாடு தானே.
இல்லை, ஏற்கனவே ஆண்ட்ரி ஒரு திரைப்பட நடிகை ஆண்ட்ரியான்னு நினைக்கிறேன், அவங்க ஒரு தடவை ட்விட்டில் இந்த பகல்காம் தாக்குதல் குறித்து போடும்போது கூட இந்த விஷயத்தை வச்சு ஒரு இஸ்லாமிய வெறுப்பை ஒரு மத சார்ந்தவங்கள பேசணும்னு பார்க்குறாங்க. அந்த இறந்த இராணுவ வீரனுடைய மனைவி அவங்க சொல்லும்போது இதை வந்து நான் ஒரு மதம் சார்ந்தால் நீங்கள் கொண்டு போக பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல. ஊடகம் வந்து இந்த பகல்காம் தாக்குதலை ஒரு இஸ்லாமிய இங்கே இருக்கக்கூடிய அரசியலை இஸ்லாமிற்கு எதிரான ஒரு கருத்தை உருவாக்குற வேலைகளை பார்க்குதா?
நிச்சயமாக பார்த்துட்டு தானேங்க இருக்காங்க.
ம்.
வட India வில் நிச்சயமாக, அதாவது இப்போ கிடையாதுங்க, 1947 பிரிவினையிலிருந்து தொடர்ச்சியாக வந்து அவங்களுக்கு வந்து மதம்ங்கிறது வந்து மதத்தை சார்ந்து தான் அவங்களுக்கு அரசியல் நடந்துகிட்டே இருக்குது. இஸ்லாமிய வெறுப்பு மட்டும்தான் வந்து அவங்களுக்கு அரசியலாக இருக்கே தவிர அதை தாண்டி ஒரு அரசியல் கிடையாதுல்ல அவங்களுக்கு. அவங்களுக்கு நேரடியாக வந்து அதை பார்த்தீங்கன்னா அந்த எல்லையோரம் மாநிலங்கள் இருக்கு இல்லைங்களா, ராஜஸ்தான், குஜராத், இது எல்லாமே இருக்கு இல்லைங்களா, காஷ்மீர், இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா இதை தாண்டி என்ன அரசியல் இருக்குது?
ம்.
ஏன்னா அப்போ நடந்த வரலாறு அப்படி.
ம்.
இங்கேருந்து போன ரயிலில் வந்து பிணங்கள் வந்து இந்துக்களை முஸ்லீம்களாக போனவங்க வந்து இந்திய எல்லையை தாண்டும் போது பிணங்களானாங்க. அங்கேருந்து வந்த இந்துக்கள் வந்து இந்திய எல்லையை தொடும் போது வந்து பிணங்களாக வந்தாங்க. பெரிய வரலாறு இருக்கு இல்லைங்களா.
ம்.
இதுக்கு பின்னாடி இந்த வெறுப்பு இருக்கிறதுக்கான காரணம் அவங்க சரியானவர்கள்லாம் கிடையாது. அங்கேயும் வந்து பல ஆயிரம் படுகொலைகள் வந்து நடந்திருக்கு.
ம்.
இஸ்லாமிய படுகொலைகள், இந்து படுகொலைகள் அவங்களும் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து போன ரயிலே வந்து இங்கே இருக்க இந்துக்கள் வந்து இஸ்லாமிய படுகொலை பண்ணியிருக்காங்க. இந்த பிரிவினை போது வந்து ரெண்டு நாடுகளும் வந்து இங்கே இருக்கவங்க அங்கே போயிடுங்க, அங்கே இருக்கவங்க இங்கே வந்துருங்கன்னு சொல்லும் போது எத்தனை ஆயிரம் படுகொலைகள் நடந்திருக்கு, எத்தனை ஆயிரம் கற்பழிகள் நடந்திருக்கு.
ம்.
கிராண்ட் ஃபார் டேக்கன்ற மாதிரி அவங்க வந்து நேரடியாக வந்து பெண்கள் வந்தாங்கன்னா அவங்க கற்பழிச்சாங்க Pakistan இல். இங்கே இந்தியர்கள் கற்பழிச்சாங்கல்ல, முஸ்லீம் பெண்களை இந்தியர்கள் கற்பழிச்சாங்கல்ல, எத்தனை கற்பழிப்புகள் நடந்திருக்கு.
ம். ம்.
அதனோட நீட்சி தான் அந்த.
ம்.
இப்போ நமக்கு வந்து அதனோட நேரடி தொடர்பு கிடையாது. நமக்கு எல்லை பிரிக்கிற இடத்துல நம்மளுக்கு எல்லை அந்த பிரிவினையை வந்து நம்ம நேரடியாக பார்க்கல, நம்ம வந்து இடப்பெயர்வு வந்து நம்ம பண்ணல, நம்ம இங்கேயே தான் இப்படியே இருக்கும். அதனால் நமக்கு அந்த வீரியம் வந்து நமக்கு ரொம்ப குறைவு, அவங்களுக்கு அந்த வீரியம் அதிகம். அதனால் அதை வச்சு இன்னும் 75 வருஷமாக வந்து அரசியல் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க.
ம். இப்போ இன்னைக்கு வந்த ஒரு செய்திகளில் ஒன்று, ஏற்கனவே 7ஆம் தேதி இந்த தாக்குதல் திருப்பி அடிக்கக்கூடிய, திருப்பி கொடுக்கக்கூடிய, India கொடுக்கக்கூடிய பதிலடிங்கிறது தொடங்குச்சு. இப்போ 3 நாட்கள் நிறைவடைந்திருக்க நிலையில் இப்போ Pakistan உடைய ஒரு அமைச்சர் ஒருத்தர் வெளிப்படையாக வந்து பேசியிருக்காரு. அந்த போர், நாங்கள் இந்தியாவோடு பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம், இந்த பதற்றமான நிலையை தணிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்திய அரசாங்கம் இதில் இந்த போரை தணிப்பதற்கான ஒரு பேச்சுவார்த்தையில் Pakistan ஓட பேசுவதற்கு இறங்குவாங்களா? என்ன எதிர்பார்க்கலாம் இந்த இடத்துல?
இல்லை, நிச்சயமாக இறங்குவாங்க. ஏன்னா இந்தியாவோட கை ஓங்கி இருக்குது.
ம்
India வந்து ஒவ்வொரு தாக்குதல்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த எல்லையை நாங்கள் மீறலைங்கிறாங்க. நீங்கள் என்ன தாக்குனீங்க, அதுக்கு பதில் தாக்குதல் தான் நாங்கள் நடத்தியிருக்கோமே தவிர ஒரு இடத்துல கூட நாங்கள் எல்லை மீறலை. இந்தியாவோட ஸ்டேட்மெண்ட்டு அதுவாக தான் இருக்குது. நாங்கள் எல்லை மீறாமல் தான் வந்து தாக்கியிருக்கோம்னு சொல்லிட்டு. ரெண்டாவது, போருங்கிறது பொருளாதார சம்மந்தப்பட்டது.
ம்
Pakistan உம் அந்த அளவுக்கு வந்து வலுவாக கிடையாது. இந்தியாவும் வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் போருக்கான தாங்குற அளவுக்கு இந்தியாவோட பொருளாதாரமும் கிடையாது.
ரெண்டு பேருமே ஏழை நாடுகள் தான்.
ரெண்டு பேருமே கிடையாது. ரெண்டு பேருமே அதை நேற்று மார்க்கண்டேய கட்ஜு வந்து தெள்ள தெளிவாக சொல்ற, ரெண்டு பேருமே ஏழை நாடு ஏன் சண்டை போடுறீங்கல்ல கேட்குறாரு.
ம்
போர் வந்து ஒரு நாள் இங்கேருந்து குண்டு போட்டு முடியிறது விஷயம் இல்லை. குண்டு தீர்ந்துச்சுன்னா நீங்கள் வாங்கணுமே, எங்கே போய் வாங்குவீங்க?
ம்
இன்னொரு நாடுகிட்ட நீங்கள் வாங்கணும்ல. போர் வரும்போது உங்களுக்கு வந்து பெட்ரோல் தட்டுப்பாடு வருமே, ராணுவ வீரர்களுக்கு நீங்கள் உணவு எப்படி கொடுப்பீங்க?
ம் ம்
சப்ளை இருக்கு இல்லைங்களா? இங்கேருந்து நீங்கள் ஒரு 10,000 ராணுவ வீரர்களை இடப்பெயர்வு பண்ணி எல்லையில் போய் நிறுத்துறீங்க அப்படின்னா அந்த 10,000 பேருக்கான உணவு எங்கேருந்து எடுத்துகிட்டு போவீங்க? இப்போ அவங்கவுங்க அந்த பேஸ் கேம்பில் இருக்காங்க. எல்லைக்கு போகும்போது எத்தனை நாள் கொடுக்க முடியும் நம்மளால் 10,000 பேருக்கான உணவு?
ம்
இல்லை 10,000 பேரில் வந்து உயிர் பலி அதிகமாகும் போது அடுத்தடுத்து நீங்கள் வந்து ஆட்கள் அதிகமாகிட்டே போகணும். அந்த உயிர் பலி எப்படி ஈடு பண்ணுவீங்க நீங்கள்?
ம்
பொருளாதாரத்தில் பெரிய இழப்பு ஏற்படும்ல.
ம்
பெரிய போர் வந்து எல்லையிலேயே நடந்து முடிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. எல்லை தாண்டி வந்து பிரச்சனை வருது அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து பெட்ரோல் தட்டுப்பாடு வரும், உணவு தட்டுப்பாடு வரும், போக்குவரத்து தட்டுப்பாடு வரும்.
ம் ம்
போக்குவரத்துல தட்டுப்பாடு வந்துச்சுனாலே உங்களுக்கு மற்ற எல்லாமே வந்து தட்டுப்பாடு வந்து வந்துடும். விலைவாசி தாறுமாறாக வந்து உயர்ந்துடும்.
ம்
அதெல்லாம் வந்து ரெண்டு நாடுகளும் யோசிப்பாங்கல்ல. ரெண்டு நாளும் அந்த அளவுக்கு வந்து
ம் இப்போ IMF இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து Pakistan உக்கு ஒரு பெரிய அளவிலான தொகையை வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போது IMFக்குனுடைய நோக்கம் என்னவாக இருக்கும்?
இல்லை. IMF நீங்கள் இந்த இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு இருக்கு இல்லைங்களா, அது எல்லா நாடுகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து ஆப்பிரிக்கா நாடுகளில் இல்லை வளர்ந்து வரும் நாடுகளுக்கு வந்து வருஷம் வருஷம் ஒதுக்குற நிதி தான்.
ம்
ஆனால் என்னன்னா இன் ரிட்டர்ன்ஸ் அவங்க என்ன வாங்கிக்கிறாங்கன்னு பார்க்கணும். ஒரு நாட்டுக்கு வந்து இத்தனை ஆயிரம் கோடி ஒதுக்குறாங்கன்னா அந்த நாடோட ரோடோ இல்லை மலையோ இல்லை போர்ட்டோ வந்து IMFோட கண்ட்ரோலில் போயிடும்.
ம் ம்
அடுத்த 100 வருஷத்துக்கோ அடுத்த 500 வருஷத்துக்கோ அவங்க வந்து நேரடியாக வந்து அவங்கக்கிட்ட போயிடும்.
ம்
இந்த நிதி வந்து சும்மா கொடுக்கல, அது நிதி கிடையாது, கடன்.
ம்
திருப்பி இவங்க கட்டணும். கட்டாத பட்சத்தில் இவங்களோட துறைமுகத்துங்களையோ இல்லை ஏர்போர்ட்டையோ இல்லை ரோடையோ இல்லை ஏதோ ஒரு வளங்களையோ அவங்க இன் ரிட்டர்ன் வந்து கொடுத்தாகணும்.
ம்
எல்லா நாடும் IMF fund வாங்குறாங்க. இந்தியாவும் வந்து ஃபண்டு வாங்கிட்டு தான் இருக்காங்க. உலக வங்கியில் போருக்கு கொடுக்கப்பட்டது கிடையாது, போருக்கான ஃபண்டு கிடையாது அது.
ம் அது போருக்குன்னு கொடுக்கப்பட்டது இல்லை. இப்போது இன்னொரு பக்கம் இப்போ தமிழக அரசு இன்றைக்கு அந்த சென்னையில் அந்த தீவுத்திடல் வரைக்கும் முதலமைச்சர் தலைமையிலேயே அந்த பகல்காம் தாக்குதலுக்கு எதிர்வினையாக இந்திய அரசு, இந்திய இராணுவம் கொடுக்கக்கூடிய அந்த போரை ஆதரித்து இன்றைக்கு பேரணி போகிறாங்க. முதலமைச்சர் அவர்கள் அந்த தீவுத்திடலை போய் அந்த அந்த இராணுவர்களுக்கு அந்த போருக்கான நினைவு சின்னத்தில் வைக்கிறதெல்லாம் இருக்குது. எப்படி இப்போ தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி எடுத்திருக்கிறதுக்கு என்ன காரணமாக இங்கே புரிஞ்சுக்கிறது?
நாங்களும் தேசியத்தில் இருக்கிறோம் தான்.
ம்
நாங்கள் அந்நியர் கிடையாது. இந்த தேசத்தோடு நாங்களும் நிற்கிறோம், இந்த இராணுவ வீரர்களோட நாங்களும் நிற்கிறோம்.
ம்
ஆனால் இந்த இதை வந்து bjp எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த விஷயத்தை வந்து bjp நிச்சயம் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க.
ம் ஏன்னா பொதுவாக வந்து ஒன்றியன்னு பேசும்போதும் சரி, இந்தியா அரசினுடைய கல்விக் கொள்கைகளை குறித்து எதிர்ப்பு தெரிவிக்கும் போதும் சரி, தொடர்ந்து என்னென்னா திமுகங்கிறது ஒரு பிரிவினை தூண்டுகிற கட்சி, பிரிவினை தூண்டுகிறது அப்படிங்கிற ஒரு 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 விமர்சனத்தை தொடர்ந்து பாஜக தரப்பில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. திமுகவுக்கு தாங்கள் இந்த பக்கம் தான் இருக்கிறோங்கிற காட்டிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுதா?
இல்லை, இப்போ நம்மளுக்குள்ளே நம்ம அடிச்சுக்கலாம். இது India நாடு, நம்ம இந்திய பிரதமர், நம்ம பேசிக்கலாம், நம்ம சண்டை போடலாம், என்னெல்லாம் பண்ணலாம். வெளிநாடுன்னு ஒன்று உள்ளே வரும்போது வந்து நம்ம வந்து தேசத்துக்கு கூட தான் நம்ம நிற்க முடியும். நம்ம வந்து நம்ம தேசத்தை வந்து வெளிநாடுக்காக நம்ம விட்டு கொடுக்க முடியாதுல்ல.
ம் ம்
இது நல்ல அரசியல் முதிர்ச்சியான ஒரு நிலையாக தான் வந்து நம்ம பார்க்கணும் இதை.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.